திருச்சி மாவட்டம் உப்பிலிபுரம் பகுதியில் உழவர்கள் உயிர் தியாகம் செய்த நாளை நினைவுகூரும் விதமாக தமிழ்நாடு விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பில் வீரவணக்கம் நாள் அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஓசரப்பள்ளி ஜெயராஜ் பங்காரு சாமியின் தலைமையில் நடைபெற்ற பேரணியை மாவட்ட அவைத் தலைவர் பெருமாள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உப்பிலியபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து துவங்கிய பேரணி பேருந்து நிலையத்தை சென்றடைந்தது. விவசாயிகள் தாம் முருங்கப்பட்டி முத்துச்சாமி, ராஜ்பாளையம் பொன்மாறன், நல்லுசாமி, ராஜசேகரன், பூபதி, பழனிவேல், பிரகாசம் பழனிவேல், பழனிச்சாமி, செந்தில்குமார், முசிறி லோகநாதன், முசிறி சூர்யா, பிரகாஷ், பெரியசாமி, சுந்தர்ராஜ், சிதம்பரம், கோட்டப்பாளையம் சுந்தர்ராஜ், முருகேசன், தர்மராஜ், பிஎஸ்என்எல் சேகர், செந்தாரப்பட்டி செந்தில்குமார், நிர்மல், பூமாலை, முத்துகிருஷ்ணன், சதீஷ்குமார், மேஜர் பொன்னுதுரை உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு உரிமைக்காக உயிர் நீத்த ஐம்பத்தொன்பது உழவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்வு விவசாய உரிமைக்கான வீரத்தையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் புரட்சி குரலாக அமைந்தது. உழவர்கள் வாழ தமிழ்நாடு வளமாகட்டும்.
நிறைவேற்று. விவசாயிகளின் பத்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்று. உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தலைமையில் போராடி வீரமரணம் அடைந்த உயிரை துச்சமென மதித்து நெஞ்சை நிமிர்த்தி போராடி வீரமரணம் அடைந்த உழவர் போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களாகிய நாம் நம்முடைய இழந்த உரிமைகளை மீட்கவும் நமது வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் அறவழியில் சமரசமற்று போராடி சுற்றுச்சூழல் காத்திட, இயற்கை வளம் காத்திட, வணிக ஊழல் ஒழித்திட, மக்களாட்சி காத்திட தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் காட்டிய கொள்கை வழியில் பயணித்து உழவர்களாகிய நாங்கள் அரசியல் கட்சிகளின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி அவர்கள் தலைமையில் போராடி பெற்ற வேளாண்மை உரிமை மின்சாரத்தை காத்திட.
வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் வீர வணக்கம். உழவர்களின் மின்சாரத்தை கேட்டு வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் மின்சாரம் கேட்டு உயிரை துச்சமென நினைத்து நெஞ்சை நிமிர்த்து போராடி வீரமரணம் அடைந்த உழவர்களின் போராளிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர் கொடி உயர்த்திட அறப்போர் செய்து நெஞ்ச நிமிர்த்து மண்ணை காக்க மண்ணில் விழுந்த உழவர்களின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். உழவர்களின் வீர வணக்கம்.